பொன்மண புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளை ஜெயந்தி விழாவை அரசு தரப்பில் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டவர் பெண்மண சம்பால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேசிய தனது இரு பெண்களாக கொண்டு வாழ்ந்தவர் தெய்வ திருமணார் தேவர் ஐயாவர்கள் அவர்கள் செம்மால் புரட்சி தலைவர் எம்பி அவர்கள் தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்த்த விதமாக சட்டம் என்ற வளாகத்திலே முழு உருவப்பட தேவர் ஐயாவுடைய முழு உருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழ் சேர்த்தினார்கள் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதலமைச்சர் காலகட்டத்தில் சுமார் பதிமூன்று கிலோ தங்கத்தில் நினைவிடத்தில் கவசம் காட்டினார் அதே போல இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் தேவரையா அவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக நந்தனத்தி முழு உருவ திருவுருச்சிலையை திருவிழா பெருமைப்படுத்தினார் தேவர் ஐயா அவர்கள் தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்தவர் தேவர் ஐயாவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தல் புதுகுளத்தூர் சட்டமன்ற தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தேவர் ஐயா அவர்கள் ஒரே நேரத்தில் போட்டியிட்டு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் பொதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் என்று அந்த நிரூபித்து வாழ்ந்த காலத்தில் பலாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஏழைகளுக்கும் பட்டியல மக்களுக்கும் பிரித்துக் கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த கொடை வள்ளலாக திகழ்ந்தவர்கள் எப்படி பேருக்கும் புகழுக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய அவர்கள் அவளுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விதமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவர்களுக்கு உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் அவர் தேசிய தலைவராக விளங்கியவர் மக்களுக்காக வாடுபட்டவர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களுக்கு தொண்டாற்றியவர் அப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட தேச பக்தி மிக்க மரியாதைக்குரிய போட்டுதற்குரிய தேவர் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளோம் என்பதை தெரிவிக்கின்றோம் இது ஒரு உயர்ந்த இடம் ஐயா என்பது அனைத்து மதத்தை சார்ந்தவருக்கும் ஜாதியை சேர்ந்தவருக்கும் பொதுவானது தேச பக்தி மிக்கலாம் தேசத்துக்காக பாடுபட்டார் சூச்சலுக்காக பாடுபட்டார் அப்படி இருக்கின்ற ஒருவருக்கு அனைவரும் புகழ் சேர்ப்பது பெருமைக்குரிய தெரியவில்லை வந்தால் தான் தெரியும் வந்தால் நாம் பதிச்சோம் அனைவருக்கும் நன்மை